ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நியர்பாயில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா நாற்பது வருஷம் ஆகுது ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது வடக்கு பார்த்த சைடு அண்ட் வடக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு பெரிய சைட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு சதுரடி இடம் இது ரெடி டு அக்கூபைக்கு இருக்கு இதில் வந்துட்டு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க இப்போ ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க நெகோஷியப்பில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்கூல் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இடத்துக்கு மட்டும் விலைன்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற வெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை வெயிட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்